என் தங்கமே, இன்னும் மூன்று நாட்கள் மட்டும்தான் உன்னால் நடக்க முடியும். அதன் பிறகு நடக்கப் போவதை கேட்டால் நீ அதிர்ந்து போவாய். என் பிள்ளையே, நிச்சயமாக என்னை தவிர்த்து உன் கால்களை இவர்களிடம் இழந்து விடாதே. எதுவென்றாலும் சரி, கருப்பன் ஒன்றை சொல்ல வரும் பொழுது அதனை என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். இல்லாது போனால் உன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகம் முன்னின்று கேள்விக்குறியாக்கும். உடனிருப்பவர்களே உனக்கு மிகப்பெரிய சோதனைகளை கொடுப்பார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காமல் உன் அப்பன் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ முழுக்க முழுக்க என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு ஒன்றை சொல்லக்கூடிய இந்த காலம் உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்புகிறாய் என்பது உண்மை என்றால் இந்த நம்பிக்கைதான் இன்று இந்த கருப்பனை உன்னிடம் பேச வைக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனதான அத்தனை விஷயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான தருணங்களை எல்லாமும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை இதையும் நினைத்து நீ கலங்க வேண்டாம். உன்னோடு உடனிருந்து நான் உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் எங்கே என்று யோசித்து கொண்டிருப்பதை விட உனக்கு கிடைக்கும் இந்த ஆச்சரியங்கள் அத்தனையிலும் நின்று உனக்கான தேவைகளை முன்னின்று நீ பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் ஒவ்வொன்றையும் உனக்கு தெளிவாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் முறையாகத்தான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ கவனமாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. தெய்வம் நடத்துவதையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள். உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் உடனிருந்து கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. மூன்று நாட்கள் மட்டுமே உன்னால் நடக்க முடியும், அதன் பிறகு உன்னால் நடக்க முடியாது என்று கருப்பன் சொல்கிறேன் என்றால் உன்னை சுற்றி ஏதோ ஒரு தீமை நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை கேள்விக்குறியாக்க முயற்சி செய்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் உணர்ந்து உனக்கான தேவைகளை என்னவென்று புரிந்து இந்த வாழ்க்கையை நீ உனக்கு சொல்வதையெல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. அப்பன் உனக்கு எதையும் எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
நான் இருக்கும் நேரம் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிச்சயமான முடிவினை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது எதற்குமே என் பிள்ளை நீ அஞ்சிவிடக் கூடாது. இந்த கருப்பனுடனிருந்து உனக்கு எதையும் நடத்தும் பொழுது அதில் எந்த விதத்திலும் நீ தயங்கி நிற்கக்கூடாது. உள்ளதையெல்லாம் உள்ளபடி நான் உனக்கு சொல்லிவிட்டு சென்று விடுவேன். அதன் பிறகு நடக்க வேண்டிய விஷயங்களை என்னவென்று நீ சரியாக கவனிக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்காக எல்லாமும் சரியாகவே நடக்கும். நான் இருக்கும் பொழுது உனக்கான எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நாம் நாமாக நின்று ஒன்றை பெற நினைக்கும் நேரம் எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து கலங்கி விடாதீர். உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை கண்டு கொள்வாய். எந்த நிலையிலும் நான் விரும்பியது போல உனக்கு சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை நான் மீட்டெடுக்க வருவேன் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கு சந்தோஷத்தை நான் கொடுக்க வருவேன் என்பதனை புரிந்து கொண்டு இதையெல்லாமும் நீ சரியாக உணரும் நேரம் உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு நிலையிலும் கருப்பன் நின்று உனக்கு கை கொடுத்து உதவி செய்வதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாயல்லவா? அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நான் உன்னை விட்டுவிடவும் மாட்டேன். நீயும் என்னை விட்டு விலக மாட்டாய். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் என்னவென்றும் ஏதுவென்றும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் எதையுமே என் குழந்தை நீ தவிர்க்காதே. உனக்கு நடக்கும் விஷயங்களில் நல்லதை மட்டுமே நான் பார்த்து பார்த்து உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் இந்த கருப்பன் உன்னோடு உடனிருந்து உன்னை மீட்டெடுக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உன் வெற்றியை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பது போல உனக்கான எல்லா தேவைகளுமே உன்னை நிச்சயமாக வழிநடத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உன் வெற்றியை என்னவென்று உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை மறக்காதே. கருப்பன் என்ற தெய்வம் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு சொல்லித்தரும் மிக முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் யாரிடத்திலும் சுலபமாக நீ ஏமாந்து விடக்கூடாது என்பதுதான். யாரிடத்திலும் அவ்வளவு எளிதாக எதையும் நீ விட்டுவிடக்கூடாது என்பதுதான். எந்த நிலையிலும் என் பிள்ளை சரியாக நின்று ஒவ்வொன்றையும் நீ பெற்றிட வேண்டும் என்பதுதான். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு எதுவும் நடக்கும் என்பதுதான். நீ ஆசைப்படுவது போல உனக்கு எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனைத்தான் இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நடக்கும் விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். உன்னோடு இந்த கருப்பனுடன் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
நான் இருக்கும் வரை உனக்கு எங்கும் எதிலும் கவலையே வேண்டாம். நான் வருகின்ற நேரம் வரை, இந்த கருப்பன் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் வரை எதை பற்றியும் சிந்தித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். நல்ல விஷயங்களை எல்லாமும் ஆணித்தரமாக உன் முன்னால் நான் நிறுத்தும் பொழுது அதை எல்லாமும் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இனிமேல் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துவிடுமோ என்ற ஒரு பய உணர்வு உனக்கு வந்ததல்லவா? கருப்பன் சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வார்த்தைகள் உன்னுடைய மனதை நெருடியது அல்லவா? அதைத்தான் அப்பன் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்றால் இந்த நேரத்தில் நீ ஒவ்வொன்றையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பது முழுக்க முழுக்க உண்மை. அதை இல்லை என்று உன்னால் மறுக்க முடியாது. கருப்பன் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக கவனித்து கொண்டாயானால் இனி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல ஆச்சரியங்களும் அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வருவதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். காரணத்தோடு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நேரம் பல சூழ்ச்சிகளும் உன்னை சுற்றி வருவதை நான் என்னவென்று கண்டு கொண்டேன். அவரவர் தேவைக்கு தகுந்தாற் போல அவரவர்களுக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதனையும் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு வருந்தி கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய எதிர்காலமே உனக்குள் இருக்கிறது என்பதனை மறக்காதே. இந்த கருப்பன் எத்தனை நேரங்களிலும் உனக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த ஆச்சரியங்களை நீ கவனமாக புரிந்து கொள், அது போதும். தெளிவாக நீ ஒவ்வொன்றையும் உணர்ந்து கொள், அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த நேரமும் கருப்பனுடனிருந்து காண்பிக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் என்ற தெய்வம் நம் வாழ்க்கையில் இருப்பது நாம் செய்த பாக்கியம் என்று நினைக்கின்ற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். கருப்பா, நீ இருந்தும் எந்த பலனும் இல்லையே, எனக்கு எதையும் நீ நடத்தவில்லையே என்று சொல்லி புலம்புகின்ற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். எதையுமே தெய்வம் வேடிக்கை பார்ப்பது கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தை வேடிக்கை பார்க்கிறது என்றால் உன் வாழ்க்கையில் அது எப்படி நடக்கிறது என்பதனை தெய்வம் சோதிக்கிறது என்றுதான் அர்த்தம். அது உன் வாழ்க்கையில் நடந்துதான் தீர வேண்டும் என்று தெய்வம் நினைக்கிறது என்று அர்த்தம். அப்படி நடந்தால் மட்டும்தான் இவர்களை உன்னால் அடையாளம் காண முடியும் என்று தெய்வம் நினைக்கிறது என்று அர்த்தம். அதனால் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ ஆற அமர்ந்து நிச்சயமாக தெளிவாக யோசித்தாயானால் தெய்வத்திடம் நியாயம் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தெய்வம் வேடிக்கை பார்க்கிறது என்று சொல்லி வருந்துவதை விட்டுவிட்டு இதிலிருந்து இந்த வாழ்க்கையில் நீ என்ன தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள தயாராகு. இதிலிருந்து நீ என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை தெரிந்து கொள்ள தயாராக இரு. நீ நினைத்தால் இங்கு முடியாதது எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல விஷயங்களை கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி பயணித்து கொண்டும் இருக்க வேண்டுமே தவிர எந்த இடத்திலும் நீ தேங்கி நிற்கக்கூடாது. எந்த சூழ்நிலையையும் நீ இப்படியே விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடப்பதை நான் சரியாகவே நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. நீ விரும்புவதை நான் கவனமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதுதான் உண்மை. அதனால் எந்த நேரத்திலும் உனக்கு கிடைக்கும் இந்த விஷயங்களினால் கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தெரிந்து கொள்ள ஒவ்வொன்றையும் நீ முடிவு செய்து விட்டால் அது போதும். யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் அசைத்து பார்த்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள்வாய். எதையுமே அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னிடமிருந்து பறித்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரம் முழுக்க முழுக்க உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? இன்னும் மூன்று நாட்கள் உனக்கு கெடு விதித்தது எதற்கு தெரியுமா? நிச்சயமாக என் பிள்ளை இன்றே இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை வேண்டும் என்றே பல நிலைகளில் சிக்க வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுத்தும் துன்பங்களை கொடுத்தும் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று சிலர் அங்கே துடித்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்படி இருந்தாலும் நல்ல நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். எதை எதையோ நடத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை எதையோ யோசித்து உன்னை மேலும் மேலும் காயப்படுத்த இவர்கள் நினைத்து விட்டார்கள். இதனாலோ என்னவோ மிக அருகில் உன் வாழ்க்கையை இவர்கள் முடித்துவிட வந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் உனக்கு ஏகப்பட்ட துன்பங்களையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. ஏகப்பட்ட இன்னல்களையும் வேதனைகளையும் உன்னை அடைய வைத்து கொண்டிருக்கின்றது. உன்னை நிச்சயமாக நடக்கவிட முடியாமல் செய்வதற்கான சூழ்ச்சிகள் தான் இங்கு எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்த எண்ணுகின்ற இந்த நேரம் என் குழந்தை, நீ ஒவ்வொன்றிலும் உனக்கான தெளிவை பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தில் இவர்கள் உனக்கு கொடுக்க நினைத்த இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கும் உன் கருப்பன் இவர்களை அவ்வளவு சுலபமாக நான் தவிர்த்து விட முடியாதல்லவா? அவ்வளவு எளிதாகவெல்லாம் இதை நாம் விட்டுவிட முடியாதல்லவா? எதையுமே தாங்கி நீ ஒரு விஷயத்தை பெற வேண்டிய நேரம் உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்கு மகிழ்ச்சி தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்காக ஒவ்வொரு நிலையிலும் நான் கை கொடுத்து உனக்கு உதவி செய்வேன். இந்த கருப்பன் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு நான் நிச்சயமான அன்பை கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனம் கலங்கி நிற்காமல் நீ படக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உன்னை சந்தோஷமாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இத்தனை காலமும் உனக்காக சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாமும் இனி எந்த நேரமும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய அன்பினால் உனக்கு எல்லாமுமே இங்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? தெய்வம் உனக்கு எதையெல்லாம் உருவாக்குகிறதோ அது எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த கருப்பன் சொல்வது உனக்கு புரிந்ததா? உன்னை அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாக்கி உனக்கு மிகுதியான துன்பத்தை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி உன்னை அதிகப்படியான கஷ்டங்களுக்குள் கொண்டு வந்து நிறுத்திவிட இவர்கள் பல முயற்சிகளை உனக்கு செய்ய தொடங்கிவிட்டார்கள் என்றுதான் உன் கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர்களினுடைய யோசனைகளும் சிந்தனைகளும் உன்னை அதிகமாக காயப்படுத்த நினைத்து விட்டது. மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுக்க இவர்கள் வந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னையே நின்று யோசிக்க வைத்து விட்டார்கள். நம்மால் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு நிலைக்கு உன்னை இவர்கள் யோசிக்க வைத்து விட்டார்கள். உன்னுடைய இந்த யோசனையானது இப்பொழுது முழுக்க முழுக்க என் பிள்ளையை ஓரளவிற்கு முடக்க தொடங்கிவிட்டது. இன்னும் மூன்று நாட்களில் முழுவதுமாகவே நீ முடங்கி போவாய் என்பதுதான் உண்மை. இதனை தெரிந்து கொண்ட உன் கருப்பன் உனக்கு இதனை சொல்ல வேண்டும் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நிச்சயமாக சொல்லித்தர வேண்டும் அல்லவா? என்னதான் நடந்தாலும் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும், நல்லதை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளை நீ சந்தோஷமாக உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள யோசிக்கும் பொழுது இவை அத்தனையிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்களை முழுமையாக நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இவர்கள் நினைத்தது போல உன்னுடைய கால்களை முடக்க இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றும், நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை முடக்கிவிட துணிந்து விட்டது என்பதுதான் உண்மை. ஆனால் உன்னை முடங்க நான் அனுமதிக்க மாட்டேன். இது இப்படியே இருந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் நடத்தி கொடுக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையிலும் நல்ல மாற்றங்களை என்னவென்று நீ பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க எண்ணுகிறேன் என்றால் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நான் உன்னை உன் வசமாக்கும் பல முயற்சிகளில் இறங்கி இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்படுவது போல எல்லா விஷயங்களும் நாம் ஆசைப்பட்டதுபடியே நமக்கு நடக்க வேண்டும் அல்லவா? நாம் விரும்பியது போலவே நமக்கு அது கிடைக்க வேண்டும் அல்லவா? அதைத்தானே என்றும் என்றென்றும் உனக்கே உனதாக உன் வசமாக நான் நினைக்கின்றேன். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இனி கலங்க வேண்டாம். கருப்பன் இருக்கும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். தெய்வம் சொல்வதை இன்றாவது உணர்ந்து இவர்களினுடைய வார்த்தைகளை கேட்டு நீ செய்து கொண்டிருக்கின்ற இந்த செயலை முதலில் நிறுத்து. உன்னால் ஒருவர் கண்கலங்கும் நிலை வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நீ நிச்சயமாக உருவாக்கி கொடுக்காதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து இதையெல்லாமும் நீ சரியாக உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னவானாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகள் எல்லாமும் சரியாக உன்னை தொடரட்டும். உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் சரியாக உன்னை நல்லபடியாக வாழ்த்த வரட்டும். என்றுமே என் பிள்ளை இந்த கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களை நீ நடத்திவிட வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது என்றால் இதை ஒரு நாளும் நீ இழந்து தவிக்காதே. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. இவர்கள் சொல்லியது சரியா தவறா என்று முதலில் நீ நல்லபடியாக சிந்திக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நியாயம்தானா என்று நீ ஒரு முறை யோசிக்க வேண்டும். எல்லாமும் சரியா தவறா என்பதனை சிந்தித்து நீ உனக்கான விஷயங்களை என்னவென்று உணர்ந்து கொண்டு.
நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதை நீ நிச்சயமாக விட்டுவிடாதே. எல்லாமுமே உனக்கு சாதகமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது உனக்கு புரிகிறதல்லவா? தேவையில்லாத விஷயங்களை கேட்டு ஏதாவது ஒரு காரியத்தில் நீ இறங்கி இருப்பாயானால் உடனே அதனை நிறுத்திவிடு. இன்னும் மூன்று நாட்களில் அது உன்னுடைய வாழ்க்கையை முடக்கிவிடும். அதனால் உன் கால்களை இழக்காமல் என் பிள்ளை, நீ சரியாக உனக்கான விஷயங்களை நீ நல்லபடியாக செய்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம், இந்த கருப்பன் உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான வெற்றி முறையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு நல்ல நேரம் பிறக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உனக்கான தேவைகளை என்னவென்று உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே என் பிள்ளையின் வாழ்க்கை மகிழ்ச்சியோடு இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.